புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள முருகன் கோவில்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது விராலிமலை முருகன் கோவில். மலைமேல் அமைந்துள்ள இந்த கோவிலில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் மயில் மீது அமர்ந்து அருள்பாலித்து வருகிறார். இந்த கோவிலில் சிறப்பு வாய்ந்த ஸ்தல வரலாறு குறித்து விரிவாகவே பார்க்கலாம். ஒரு காலத்தில் இந்த பகுதி குரா என்னும் ஒரு வகை மரங்கள் நிறைந்த காடாக இருந்துள்ளது. ஒரு முறை வேடன் ஒருவன் வேட்டையாட வந்தபோது வேங்கை ஒன்று அவன் கண்ணில் பட்டது. அவன் அதனை வேட்டையாட வேண்டும் என்பதற்காக விரட்டிச் சென்றான். அப்போது அந்த வேங்கை வேகமாக ஓடி ஒரு குரா மரத்துக்கு அருகில் வந்து காணாமல் மறைந்தது. இதை கண்ட வேடன் ஆச்சரியப்பட்டான். அப்போது திடீரென அங்கு தோன்றிய மயிலும் விபூதி வாசனையும் அங்கே முருகப்பெருமான் சூட்சுமமாக இருப்பதை உணர்த்தியது. பிறகு ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவ்விடத்தை ஆறுமுகனாரின் உறைவிடமாக கொண்டு முருகனின் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து வழிபடத் தொடங்கினர். ஒருமுறை Arunagirinathar திருச்சியில் உள்ள வயலூர் தலத்துக்கு வந்தார். அங்குள்ள முருகனுக்கு திருப்புகழ் பாடிவிட்டு புறப்படும் போது விராலிமலைக்கு வா என்று முருகப்பெருமானை அசரீரியாக அழைத்தார். இதையடுத்து விராலிமலையை நோக்கி பயணித்த அருணகிரிநாதருக்கு விராலிமலை முருகன் இருக்கும் இடம் புலப்படவில்லை. அப்போது வேடன் உருவில் வந்த முருகன் அருணகிரிநாதருக்கு வழிகாட்டியதாக கூறப்படுகிறது. பின்பு Arunagirinathar விராலிமலை முருகப்பெருமானை வழிபட்டு அஷ்டமா சித்தி பெற்றார் என்கிறது தலப்புராணம். Arunagirinathar திருப்புகழில் இத்தலத்து முருகப்பெருமானை பதினெட்டு முறை மனமுருகி பாடியுள்ளார். வசிஷ்டரும் அவரது மனைவி அருந்ததி தேவியாரும் இங்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த கோவில் இருநூற்றி ஏழு படிகளுடன் மலை உச்சியில் அமைந்துள்ளது. கோவிலில் இடும்பன், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், சந்தான கோட்டை காசி விஸ்வநாதர், விசாலாட்சி ஆகியோரது சன்னதிகள் உள்ளன. கருவறையில் முருகப்பெருமான் சுமார் பத்தடி உயரத்தில் கம்பீரமான தோற்றத்துடன் காட்சி தருகிறார். இவர் ஆறு முகங்கள், பன்னிரு கரங்களுடன் வள்ளி தெய்வானை சமேதராக கல்யாண திருக்கோலத்தில் அருள் புரிகிறார். பிரகாரத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, அகத்தியர், Arunagirinathar, சண்டிகேஸ்வரர், பைரவர் சன்னதிகளும் உள்ளன. இந்த ஆலயத்தில் காற்றாடி மண்டபம் ஒன்று அமைந்துள்ளது. மலை அடிவாரத்தின் தென்பகுதியில் சரவண பொய்கை உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், Kandha sashti திருவிழா நடக்கும். அதிலும் சூரசம்ஹாரம் இன்னும் கூடுதலான விசேஷமாக இருக்கும். இது தவிர கார்த்திகை தீபம், நவராத்திரி விழா, தைப்பூசம், பங்குனி உத்திரம் உள்ளிட்ட விழாக்களும் வெகு விமரிசையாக நடக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டி பிரார்த்திக்கும் தம்பதிகள் குழந்தை பிறந்த கையோடு இந்த கோவிலுக்கு வந்து கந்தனிடம் குழந்தையை வைத்துவிட்டு வணங்கிச் செல்வார்கள். எந்த முருகன் கோவிலிலும் இல்லாத வகையில் இங்கு நைவேத்தியமாக சுருட்டு படைக்கப்படும். ஒரு காலத்தில் கருப்பு முத்து என்ற பக்தர் பெரும் காற்று மழைக்கு இடையில் வீட்டுக்கு செல்ல முடியாமல் குளிரில் நடுங்கி நின்றார். அப்போது அவருக்கு அருகில் நின்ற ஒருவர் குளிருக்கு இதமாக இருக்கும் என சுருட்டு ஒன்றை கொடுத்துள்ளார். பின்பு இருவரும் ஆற்றை கடந்து செல்லும் போது அருகில் இருந்த நபர் காணவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த பக்தர் கோவிலுக்கு சென்று பார்த்தபோது அங்கு முருகனுக்கு முன்பாக சுருட்டு இருப்பதை கண்டு தனக்கு சுருட்டு கொடுத்தது முருகன்தான் என்பதை உணர்ந்து கொண்டார். இதன் பிறகு முருகனுக்கு சுருட்டு படைக்கும் பழக்கம் இங்கு உருவானதாக கூறப்படுகிறது. இந்த கோவில் காலை ஆறு மணியில் இருந்து பனிரெண்டு மணி வரையும் மாலை ஐந்து மணியில் இருந்து எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். திருச்சியில் இருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் புதுக்கோட்டையில் இருந்து வடமேற்கே நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோவில் அமைந்துள்ளது. திருச்சி பேருந்து நிலையத்தில் இருந்தும் இந்த கோவிலுக்கு நேரடியாக பேருந்து வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. முருக பக்தர்கள் மனதார பிரார்த்தனை செய்ய விசேஷமான கோவிலாக விராலிமலை முருகன் கோவில் இருக்கிறது. முருகனுக்கு அரோகரா.